Hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானுமே ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog ஒன்றுல உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். ஃப்ரைடே வந்தாலே ஒரு ஸ்பெஷலான டே தான் நமக்கு. எப்போவுமே அது பரபரப்பான நாளாகவே இருக்கும். ஸோ ஃப்ரைடே எடுத்த கிளிக்கை தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரைடே ஜும்மா நாள் வந்தாலே ஒரு ஸ்பெஷலான டே தான் எல்லாருக்குமே. வழமையாக சமைக்கிறத விட எப்போவுமே நம்ம ஃப்ரைடே வந்தால் கொஞ்சம் ஸ்பெஷலாகவே சமைப்போம் இல்லையா? அதே மாதிரி இன்றைக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட பள்ளிவாசல் மௌலிக்கு சாப்பாடு, அதனால் கொஞ்சம் ஏர்லியாகவே சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டுக்கு நாம் வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சா சமைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால் நான் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அடுத்ததாக தான் சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு அதையும் இடித்து வச்சுட்டா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இஞ்சி பூண்டு இடித்து எடுக்கிறது. நாம் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறதை விட நம்ம எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இடிச்சிட்டு நாம் சமைக்கும்போது நல்ல ஃப்ளேவராகவும் டேஸ்ட்டாகவுமே இருக்கும்.
ரைஸ் அண்ட் கறிக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டா அதுக்கப்புறமா ஒவ்வொன்றை எடுத்துகிட்டு இருக்கணுன்ற அவசியமே இல்லை. எல்லாமே பக்கத்தில் இருந்தால் ரொம்பவே ஈஸியாக இருக்குது நம்ம சமைக்கிறதுக்கும். இன்றைக்கு நானா வீட்டுக்கு வரும்போது சர்பத் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் எல்லாருக்கும் ஊற்றி கொடுக்கலாம்னு ஊற்றிட்டுருக்கேன். இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால அடிக்கடி இந்த மாதிரி சில்லுன்னு தான் எல்லாருக்குமே குடிக்கலாம்னு தோணும். ஸோ எல்லாருக்குமே கொடுத்ததுக்கப்புறமா ஹஸ்பண்டுக்கும் கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கு லஞ்சுக்கு சமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் தான் வாங்கியிருந்தோம். அதையும் நல்லாவே க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணிட்டா இனி சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நாம் சிக்கனை கட் பண்ணுறதுக்கு முன்னாலேயே இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு திரும்ப கழுவும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும், டைம் எடுக்காது. நாம் கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி கழுவும்போது ரொம்பவே டைம் எடுக்கும். அதனால் நான் ஃபஸ்ட்டுக்கு க்ளீன் பண்ணிட்டு தான் கட் பண்ணி எடுக்கிறது சிக்கனை. இப்போ இந்த கீ ரைஸ் சமைக்கிறதுக்கு ஸ்பைசஸ் எல்லாமே தாளித்ததுக்கப்புறமா சிக்கனையும் போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சதுக்கப்புறமா சிக்கன் நல்லாவே வெந்ததுக்கப்புறமா சிக்கனை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே தண்ணியில் நாம் ரைஸை கழுவிட்டு அதுக்குள்ளே சேர்த்து குக் பண்ணி எடுத்தால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரைஸ். ரைஸை சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி விட்டு அதுவே குக் ஆகிடும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கும் சிக்கனும் போட்டு ஒரு கிரேவி வைக்கலாம்னு அதுவும் குக் ஆகிட்டு இருக்குது.
ரைஸ் அண்ட் கறி குக் ஆகும் வரைக்கும் குக்கும்பர் சாலட் செய்யலாம்னு அதை தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஜும்மா முடிகிறதுக்கு முன்னாலேயே சமைச்சு முடிச்சிடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜும்மா முடிஞ்சதுக்கப்புறமா மௌலைக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பணும். அதனால் எல்லாமே குயிக்காகவே செஞ்சிட்ருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீ ரைஸும் ரெடி ஆகிட்டு ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. இன்னொரு பக்கமாக வெஜிடபிள்ஸ் வச்சுருக்கேன், அதுவும் குக் ஆகும் வரைக்கும். வெஜிடபிள்ஸும் குக் ஆகினா இனி சமையல் எல்லாமே ரெடி ஆகிடும். இப்போ எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சு. இன்றைக்கு லஞ்ச் மெனு பார்த்தீங்கன்னா கீ ரைஸ் சமைச்சிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிக்கனும் உருளைக்கிழங்கும் சேர்த்து ஒரு கிரேவி வச்சுருந்தேன். அடுத்தது சிக்கனும் சிக்கன் லிவரும் சேர்த்து ஒரு டெவல் செஞ்சுருந்தேன். கரட் போஞ்சி ஒரு கறி, குக்கும்பர் சாலட், மற்றது அம்ப்ரெல்லா ஜேம் செஞ்சுருந்தேன். அவ்வளவு தான் இன்றைக்கு லஞ்ச் மெனு. ஸோ எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்ததுக்கு அப்புறமா நானும் ஹஸ்பண்டும் சாப்பிட்டோம். இன்றைக்கு நானோட மகன் புடிங் செஞ்சு கேட்டிருந்தார், அவருக்காகத்தான் செஞ்சது இந்த புடிங். இந்த புடிங் ரெசிபி நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கொள்ளுங்க. இது பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மார்னிங் எடுத்த கிளிக் தான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் சாப்பாடு செஞ்சிட்ருக்கேன். சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரொட்டி தான் செஞ்சுருந்தேன். நேற்று சமைச்சா சிக்கன் கிரேவி இருந்துச்சு, அப்போ ரொட்டி செய்யலாம்னு தான் ரொட்டி செஞ்சிட்ருக்கேன்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுக்கப்புறமா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட ஏரியாவில் தண்ணி வரலை. வீட்டில் உள்ள தண்ணி எல்லாருமே குளித்தா யூஸ் பண்ணுறதுக்கு வீட்டு பாவனைக்கு தண்ணி இருக்காது. அதனால தான் எங்களோட வீட்டுக்கு பின்னால் உள்ள கிணறு ஒன்று இருக்கு, அதுக்கு தான் போனோம். எங்களோட வீட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காடு மாதிரி தான் இருக்கும். பட் எப்போவுமே இந்த கிணத்துக்கு குளிக்க போகிறதுல இந்த மாதிரி தண்ணி பிரச்சனை வந்தால் எங்களோட ஏரியாவில் உள்ள ஒரு சில பேர் இந்த கிணத்துக்கு போவோம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா இந்த கிணத்துக்கு போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இந்த இடத்த பார்க்கும்போதே. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ஊற்று தண்ணி தான். மழை வந்ததால் கொஞ்ச நாளாக நல்லாவே வழிஞ்சி ஓடிட்டுருக்கு தண்ணி. இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் பண்ணிட்டு பார்க்கும்போதே இந்த இடத்த அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறமா போனதால் இவ்வளோ அழகாக இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ எல்லாருமே குளிச்சுட்டு வந்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்த விட்டு வீட்டுக்கு போகிறதுக்கே மனசு வரல, அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ இன்றைய vlog அவ்வளவு தான். ஸோ இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog ஒன்றில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.